ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நாம் அடுத்து அதிக கவனம் காட்ட வேண்டிய சில விஷயங்கள். எல்லா புரட்சிகளும் ஏதோ ஒரு தருணத்தில் ஒரு சிறிய தீக்குச்சியாக இருந்து எரிமலையாய் வெடித்தவைதான். நமது கலாச்சாரம் காக்க அரசியல் புரட்சி ஏற்பட இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒரு துவக்க புள்ளிதான். நமது மண்ணை காக்கவும் மண் வளத்தை காக்கவும் நாம் செய்ய வேண்டியவை நிறைய இருக்கின்றன. ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நாம் முக்கியமாகவும் அவசரமாகவும் கவனம் செலுத்த வேண்டிய 5 விஷயங்கள் இவை. பிராய்லர் கோழி. உடல் நலனுக்கு தீமை விளைவிக்கும் பிராய்லர் கோழி ஒழிப்பு. சீமை கருவேலம். மண்ணுக்கு விஷமான சீமை கருவேலத்தை வேரோடு ஒழிக்க வேண்டும். பெப்சி கோலா. வீட்டு தண்ணீரை எடுத்து செல்லுங்கள், இளநீர் குடியுங்கள், காணாது போகட்டும் வெளிநாட்டு பானங்கள் மற்றும் நீர் பாட்டில்கள். பிளாஸ்டிக் பைகள். கையோடு பை வைத்துக் கொள்ளுங்கள், பிளாஸ்டிக் ஒழியும். மான்சாண்டோ விதை. இயற்கை உரங்களை ஆதரிப்பது, இயற்கை விதைகளை காப்பது. மான்சாண்டோ போன்ற வெளிநாட்டு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளுக்கு தடை கோருவது. நமக்கு நாமே. ஆர்ஜே பாலாஜி கூறியது போல நம் வீட்டில் அழுக்கு இருந்தால் நாம் தான் சுத்தம் செய்ய வேண்டும். அதே போல நம் நாட்டில் அழுக்கு இருக்கிறது, அதையும் நாமே சுத்தம் செய்வோம். தலைவர்களை தேர்வு செய்வதை விடுத்து தலைவனாக உருவாக வேண்டிய நேரம் இது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.